குருபெயர்ச்சி பலன்கள் 2024 2025. மகர ராசி நேயர்களுக்கு உத்தராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2ஆம் பாதங்கள். நண்பர்களிடமும் விரோதிகளிடமும் சகஜமாக பழகக்கூடிய ஆற்றல் கொண்ட மகர ராசி நேயர்களே, சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 3, 12 அதிபதியான குரு பகவான் திருக்கணிதபடி வரும் 1/5/2024 முதல் 14/5/2025 வரை, வாக்கிய பஞ்சாங்கப்படி 1/5/2024 முதல் 11/5/2025 வரை பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளதால் இது நாள் வரை உங்களுக்கு இருந்து வந்த அலைச்சல், பதற்றம், பொருளாதார நெருக்கடிகள் எல்லாம் விலகி சகல சௌபாகியங்களையும் வரும் நாட்களில் பெறக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஐந்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசி 9, 11 ஆகிய ஸ்தானங்களை தனது சிறப்பு பார்வையாக பார்வை செய்ய இருப்பதால் கடந்த கால சோதனைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய அதிர்ஷ்டங்கள் வரும் நாட்களில் பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த மங்களகரமான சுபகாரியங்கள் வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றாக கைகூடி குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கும். திருமணமான புதுமண தம்பதிகளுக்கு அழகிய குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். பூர்வீக சொத்து வகையில் நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாமல் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தற்போது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஒரு சிலர் நீண்ட நாட்களாக சொத்து வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்திருப்பீர்கள். தற்போது அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் அதில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் கடந்த கால நெருக்கடிகள் எல்லாம் விலகி நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் குறையும். சட்ட ரீதியாக இருந்த சிக்கல்கள் எல்லாம் கூட குறைந்து நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் வரும் நாட்களில் உண்டு. நீங்கள் வாங்கிய கடன்களை வரும் நாட்களில் குறைத்து கொள்ள முடியும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வுகளை அடையக்கூடிய அதிர்ஷ்டங்களும் உங்கள் உழைப்புக்கான ஊதியத்தை அடையக்கூடிய வாய்ப்புகளும் வரும் நாட்களில் உண்டு. சக ஊழியருடைய ஒத்துழைப்பு மிகவும் சிறப்பாக இருப்பதால் மன நிம்மதியுடன் பணியில் செயல்பட முடியும். அதிகாரிகள் ஆதரவு சிறப்பாக இருப்பதால் நல்ல வாய்ப்பை பெறுவீர்கள். கிரகம் என வர்ணிக்கப்படக்கூடிய ராகு உங்கள் ராசிக்கு 3லும் கேது 9லும் சஞ்சரிப்பதால் உங்கள் செயல்களுக்கு நல்ல ஆதரவு, பிறந்த ஊரை விட வெளியூர் மூலமாக அனுகூலமான பலன்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு கடல் கடந்த அந்நிய நாடு சென்று பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்.
ராசியாதிபதி சனி பகவான் ஜென்ம ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு ஏழரை சனியில் பாத சனி நடைபெற்றாலும் சனி உங்கள் ராசியாதிபதி என்ற காரணத்தால் அதிக பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். ஏழரை சனியில் பாத சனி நடப்பதால் மற்றவரிடம் பேசுகின்ற பொழுது பேச்சில் பொறுமையுடன் இருப்பது, மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. சனி இரண்டில் இருப்பதால் கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்வதும் உங்களது ஆரோக்கியத்திற்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயது மூத்தவர்களுடைய ஆரோக்கியத்திற்கும் முக்கியத்துவம் தருவது சால சிறந்தது. உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். உணவு விஷயத்தில் மட்டும் கட்டுப்பாடுடன் இருப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் சுபிக்ஷமாக இருப்பதால் கடந்த காலங்களில் இருந்த மருத்துவ செலவுகள் அனைத்தும் குறைந்து மகிழ்ச்சி நிலவும். எடுக்கும் எந்த ஒரு காரியங்களிலும் மிகவும் சுறுசுறுப்புடன் ஈடுபட்டு வெற்றி மேல் வெற்றிகளை பெறுவீர்கள். எதிர்பாராத பயணங்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். இதுவரை பட்ட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். தடைப்பட்ட திருமண சுபகாரியங்கள் தடபுடலாக நடந்தேறும். பணம் பல வழிகளில் தேடி வருவதால் பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருக்கும். பேச்சில் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்க முயற்சித்தால் நற்பலன் கிடைக்கும். கடன்கள் அனைத்தும் குறையும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கமிஷன், ஏஜென்சி, ஒப்பந்தம் போன்ற துறைகளில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகைகள் எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காண்பீர்கள். கொடுத்த கடன்கள் திருப்திகரமாக வசூலாகும். புதிய மனிதர்களின் அறிமுகம் கிட்டும். வம்பு வழக்குகளில் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு அபரிதமான லாபமும் நல்ல வளர்ச்சியும் உண்டாகும். இதுவரை இருந்து வந்த போட்டி பொறாமைகள், மறைமுக எதிர்ப்புகள் விலகும். பெரிய முதலீடுகளை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காண்பீர்கள். வேலையாட்களின் ஒத்துழைப்பும் கூட்டாளிகளின் ஆதரவும் மேலும் மேலும் லாபத்தை கொடுக்கும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்பால் லாபம் பெருகும். உத்தியோகஸ்தர்கள் பணியில் உற்சாகமாக செயல்படுவார்கள். உங்கள் திறமைகளுக்கேற்ற பாராட்டுதல்களும் பதவி உயர்வுகளும் கிடைக்கும். உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவுகளால் எந்த காரியத்தையும் எளிதில் செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைக்கப்பெற்று குடும்பத்தோடு சேரும் யோகம் உண்டாகும். உத்தியோக உயர்வுகளால் பொருளாதார நிலை உயரும். சிலருக்கு வெளியூர் சென்று பணிபுரியும் வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பூரிப்பும் உண்டாகும். எதிர்பாராத தனவரவுகளும் மகிழ்ச்சி அளிப்பதாக அமையும். எந்த ஒரு காரியத்திலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். பணவரவுகள் தாராளமாக இருக்கும். கடன்கள் குறையும். சிறப்பான புத்திரபாகியம் உண்டாகும். உற்றார் உறவினர்களிடமும் கணவன் வழி உறவுகளிடமும் விட்டு கொடுத்து நடப்பது நல்லது. பணிபுரிபவர்களுக்கு எதிர்பாராத உயர்வுகள் தேடி வரும். ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் அமையும்.
அரசியல்வாதிகளுக்கு உங்களின் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். எடுக்கும் முயற்சிகளில் எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் வெற்றிகளை பெறுவீர்கள். எதிர்பார்த்த நல்ல பதவிகள் கிடைக்கும். ஆன்மீக பணியில் ஈடுபடுவீர்கள். உங்களின் செல்வம் செல்வாக்கு யாவும் உயரும். மக்களின் ஆதரவு பெருகும். விவசாயிகளுக்கு சகல விதத்திலும் சிறப்பாக இருக்கும். விளைபொருளுக்கேற்ற விலை சந்தையில் கிடைக்கப் பெறுவதால் லாபங்கள் பெருகும். பணவரவுகள் சிறப்பாக இருப்பதால் புதிய நவீன கருவிகளை வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். சிலருக்கு பூமி மனை வாங்கும் யோகம் கிட்டும். குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வந்து கதவை தட்டும். உங்களை வேண்டாம் என புறக்கணித்தவர்களும் வாய்ப்புகளை வாரி வழங்குவார்கள். போட்டி பொறாமைகள் விலகும். தடைப்பட்ட பணவரவுகளும் தடைகள் நீங்கி கிடைக்கப்பெறும். கடன் பிரச்சனைகள் குறைந்து நல்லது நடக்கும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லும் வாய்ப்புகளும் உண்டாகும். மாணவ மாணவிகளுக்கு கடந்த கால மந்த நிலை விலகி கல்வியில் திறம்பட செயல்பட்டு அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெற்றோர் ஆசிரியர்களிடம் நல்ல பெயர் எடுப்பீர்கள். மேற்கல்வியில் புதிய சாதனைகள் செய்யும் வாய்ப்பு அமையும். விளையாட்டுத் துறைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். குரு பகவான் வக்ரகதியில் 9/10/2024 முதல் 4/2/2025 வரை குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. சனி இரண்டில் சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது, உணவு விஷயத்தில் கட்டுப்பாடுடன் இருப்பது உத்தமம். பணவரவுகள் சிறப்பாக இருந்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் இருக்கும். ராகு மூன்றில் சஞ்சரிப்பதால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாவதால் ஏற்ற மிகுந்த பலனை பெறுவீர்கள். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். நெருங்கியவர்களை சற்று அனுசரித்து சென்றால் அனுகூலமான பலனை அடைவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் மட்டும் பெரிய தொகைகள் ஈடுபடுத்துவதை சிறிது காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. உத்தியோகத்தில் எதிர்பாராத பதவி உயர்வுகள் கிடைத்தாலும் பொறுப்புகளும் சற்று அதிகரிக்க செய்யும். புத்திர வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுபகாரிய முயற்சிகளை சில காலம் தள்ளி வைப்பது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் சாதகமான நற்பலனை பெறுவார்கள். எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கப்பெற்று தொழிலை அபிவிருத்தி செய்ய முடியும். புதிய வாய்ப்புகள் தேடி வந்தாலும் பணவரவில் சில தடைகளும் நிலவும். தேவையற்ற பயணங்களை தவிர்த்தால் அலைச்சல்கள் குறையும். பரிகாரம்: மகர ராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு சனி இரண்டில் சஞ்சரித்து ஏழரை சனி நடைபெறுவதால் சனிக்கிழமைகளில் விரதமிருந்து நவகிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம் சாற்றி கருங்குவளை மலர்களால் அர்ச்சனை செய்வது, கருப்பு துணியில் எல்லை மூட்டை கட்டி அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது மிகவும் நல்லது. சனி பிரீதியாக அனுமன் மற்றும் விநாயகர் வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். ஊனமுற்ற ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்யலாம்.
அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் 5, 6, 8, நிறம் நீலம் பச்சை, கிழமை சனி புதன், கல் நீலக்கல், திசை மேற்கு, தெய்வம் விநாயகர். மீண்டும் நாளை சந்திப்போம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.